Urchagam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 ஏப்ரல் மாதம், அதாவது மார்ச் 29 சனி பெயர்ச்சி ஆகுது. திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி ஆகிறது. இந்த 2025 மார்ச் ஏப்ரலில் தொடங்கக்கூடிய சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சனி அப்படின்னு வந்துட்டாலே எல்லாமே பயப்படுவாங்க. அதுக்கு முன்னாடியுமே சிம்ம ராசிக்காரனுக்கு 7ல் சனி இருந்தது. இந்த ஒரு வருஷம் காலத்தில் அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு வருஷம் காலம் சிரமப்பட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஏற்கனவே பாதிப்பெல்லாம் கொடுத்துருச்சு, நமக்கு எந்த பாதிப்பும் இனிமேல் வராது. பாதிப்பெல்லாம் கொடுத்தது என்ன? சிம்மராசிக்காரங்கள்லாம் குடும்ப கொஞ்சம் பிரிவினை இருந்தது, பொருளாதாரத்தில் மந்த நிலை இருந்தது, உடல் நோயை கொடுத்தது. நான் என்ன சொல்கிறேன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நோயை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் சுக்கிரன் சிம்மராசிக்காரனுக்கு சுக்கிரன் வளர்த்தவனுக்கு பொண்டாட்டி நல்லா இருப்பாங்க, ஆனால் அவர் பாதிக்கப்படுவார். அதாவது சுக்கிரன் வலுத்து இருக்கிறவங்க, வலுத்துன்னா என்ன அர்த்தம்? சுக்கிரன் ஆட்சி உச்சத்தில் இருந்துச்சுன்னா, சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிம்மராசிக்காரனுக்கு மனைவி நல்லா இருப்பாங்க. நல்லா இருப்பாங்கன்னா என்ன, அவங்களால பிரச்சனை உண்டு, ஆனால் அவங்க உடல் ஆரோக்கியம் இருப்பாங்க, உடலில் நோய் இல்லாமல் இருப்பாங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். சிம்மராசிக்காரன் மனைவியும் குழந்தைகளும் ஒரு ஒற்றுமையாக இருப்பார்கள். உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் பிள்ளைங்கள்லாம் ஒரு செட்டு. அவங்க ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணுவாங்க, உங்களை தனித்து விடுவாங்க. பார்த்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு வருஷமாக அப்படி தான் ஆகிட்டுருக்கு. இப்போ இதுக்கு மேலே என்ன ஆக போவோம்? இதுக்கு மேலே செலவு காசு இல்லாமல் பண்ணுவோம். உங்கள் வருமானத்தெல்லாம் அவங்க பிடிங்கிட்டு விட்ருவாங்க. எல்லா வருமானத்தையும் என்கிட்ட விட்ருங்க, சோத்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு கம்முட்டுருங்க. துணியாக மணியாக அவங்ககிட்ட கேட்டு வாங்குற அமைப்பு நமக்கு வரும். சும்மா நீங்கள் நான் எனக்கு அதிகாரம் இருக்குது, உரிமை இருக்குது, நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், ஒன்றும் பண்ண முடியாது. அஷ்டமச்சனியில் சந்திக்காதவங்க எதுவுமே கிடையாது. சில பேர் அங்கே சொல்லுவாங்க, எனக்கு இந்த திசை நடக்குது அதனால் நான் எந்த பாதிப்பும் இல்லை. எந்த திசை நடந்தாலுமே திசையவே முடக்கிற ஒரு சனி தான். 8ஆம் இடத்துலன்னு சனி வந்தோம்னா எப்பேற்பட்ட ஆளுமே முடங்கி மூலையில் உட்காருங்கிறது தான் விதி. தன்னால் பயத்தை கொடுக்கும். ஐயோ யார் வந்து பிரச்சனை பண்ண போகிறான்னு தெரியல, ஐயோ திடீர்னு பார்த்தா இந்த வீட்டில் இருக்கிற பொருளை காணோம், இந்த நகையை காணோம், வீட்டில் இருக்கிற பணத்தை காணோம். உங்கள் வீட்டாரே நகை எங்கேயாவது இப்போ பணத்தையும் நகையும் ஏதோ ஒரு வழி பண்ணிவிட்டு நீங்கள் தான் எடுத்தீங்கிறது உங்கள் மேலேயே பழி போடக்கூடிய அமைப்புலாம் அங்கே வந்துடும். எந்த சொந்தக்காரன் வீட்டுக்கும் எந்த நெருங்கிய உறவுகள் வீட்டுக்குமே போய் தங்கிறதோ படுக்கிறதோ இருக்கக்கூடாது. குறிப்பாக சொந்தக்காரங்க வீட்டோடு சேர்ந்து சொந்தக்காரங்களோடு சேர்ந்து எந்த தொழிலும் வியாபாரமும் தொடங்கக்கூடாது, பண்ணவே கூடாது. தொழில் வியாபாரத்தையும் மறந்துருக்கேன். ஒரு 2 வருஷத்துக்கு தொழில் வியாபாரத்தை சுத்தமாக பண்ணிடணும். அதாவது பூர நட்சத்திரக்காரனுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னங்க அப்படி சொன்னால் நான்லாம் ஒரு வருஷமாக நல்லா தான் இருக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சா பூர நட்சத்திரத்துக்கு நல்லா இல்லை, அதுக்கப்புறம் தான் பூர நட்சத்திரக்காரன் பாதிப்பேன். தெரியுதுங்களா? மகம் எடுத்த உடனே பாதிக்கும்.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எடுத்த உடனே பாதிப்பு கொடுக்கும். என்ன பாதிப்பு கொடுக்கும்? சிம்மராசி 9ஆம் அதிபதி யார்? செவ்வாய். அவர் எங்கே இருக்கார்? பகை வீட்டில் இருக்கார். சிம்மராசிக்கு 9ஆம் அதிபதி பகை வீட்டில் இருக்கிறது நல்லது இல்லை. என்ன, சிம்மராசிக்கு 2ஆம் அதிபதி உங்களுக்கு 2ஆம் அதிபதி புதன் நீச்சமாகிறது நல்லா இல்லை. அப்போ சனியை இங்கே பிரச்சனை பண்ணி உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறது எப்படி நல்லா இருக்கும்னு 2ஆம் இடத்தை பார்த்தா ஏங்க 8ல் சனி வந்தால் முதல்ல எங்கே பார்க்கும்? 2ஆம் இடத்தை தான் பார்க்க. 2ஆம் இடத்தை பார்த்து என்னென்ன பண்ணுவோம்? 2ஆம் இடம் எதை எதை குறிக்குது? 2ஆம் இடம் தான் குடும்ப பாகம்னு சொல்கிறாங்க. குடும்பம் நல்லா இருக்காது. குடும்பம் அவங்க நல்லா இருந்தால் நீ நல்லா இருக்க மாட்டே, நீ அவங்களோட இருக்க மாட்டே. சிம்ம ராசியில் நீ ஒரு ஆள் இருக்கிற, மற்றவங்கெல்லாம் வேறு ராசியில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒன்று ஒதுக்கி வச்சுட்டு நீ போயா வீட்டை விட்டு, நீ வீட்டிலே இருக்காது. சிம்ம ராசியில் பையனாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே தான் போயாகணும். சிம்ம ராசியில் அப்பனாக இருந்தாலும் சரி குழந்தைங்களை விட்டு விலகி வைக்கும். குழந்தைங்களோட சேர்ந்து மனைவியோடு சேர்ந்து குடும்பத்தில் நீ இருக்க முடியாது. இதில் சுப அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தூர இடங்களுக்கு நகர்த்து சம்பாதிக்கிற அமைப்பு கொடுப்பாங்க. பாப அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? பாப அமைப்பில் இருக்கிறவங்க அவஸ்தைப்பட வைப்பாங்க. வெளியில் போய் நல்ல தூக்கம் இல்லாமையும் நல்ல ரூம் வசதி இல்லாமையும் நல்ல துணிமணி போட முடியாதும் சிம்மராசிக்காரனுடைய நீட்டாக வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு டிப்டாப்பாக சுற்றிட்டு தெரிஞ்சிருப்பேன். அதெல்லாம் இங்கே நடக்காது. அஷ்டம சனி வந்துட்டாமே நீ அழுக்கு துணி எடுத்துறீங்கன்னு மோசமான கொசுக்கடியில் நீ படுத்து கிடக்கணுங்கிற விதியெல்லாம் வந்துடும். இதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வழக்கு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு போய் வழக்கில் போய் பூமி கணக்கில் பூந்துவாங்க, ரெக்கார்டு பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. வழக்கு அதில் உண்டாகும், உங்கள் பணம் போய் முடங்கி போயிடும். அதேமாரி பூமி அடமானம் வச்சு லோன் வாங்கினவன் இந்த ராசியில் லோன் வாங்கணும்னு அதே கதியில் தான் மாட்டுவீங்க. லோன் வாங்கினீங்கன்னா லோன் கட்ட முடியாது, ரெக்கார்டில் பிரச்சனை வந்துடும், ஜப்தி பண்ணுற அமைப்புகள்லாம் அங்கே வந்து சேர்ந்து போயிடும். அப்போ சிம்ம ராசிக்கு 11 மே மாதத்துக்கு அப்புறம் குரு வர்றார். குரு ஒரு பாதுகாப்பு. பாதுகாப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு தேவையான சாப்பாடோ துணிமணியோ நல்லதாக கெட்டதோ அதை எப்படியோ ஒன்று கொடுக்குற அமைப்பு அங்கே பண்ணுவார். ஆனால் 8ல் சனி வந்தாருன்னா எல்லாம் கொடுப்பார். நீ நிம்மதியாக இருந்தால் தானே சாப்பிடுவேன், நிம்மதியாக இருந்தால் தானே கொஞ்சம் நீங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்குவேன். நிம்மதியாக நிம்மதிங்கிறது என்ன? எந்த வகையிலையும் அவங்க நமக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, துன்பத்தை கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து எல்லா வகையான துன்பத்தையும் கொடுத்து மன வெறுப்பை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே ஏற்படுத்தாங்க, சொந்த பந்தமும் ஏற்படுத்தும். நண்பர்கள் குறிப்பாக நண்பர்கள் வந்து நல்ல அமைப்புலேயே அவங்க கிடையாது. நண்பர்கள்லாம் ஏமாற்றுவாங்க. பார்ட்னர்ஷிப் அப்படின்னு வர்றவங்க சுத்தமாக ஏமாற்றுவாங்க. ஆக ரொம்பவும் எச்சரிக்கையாக சிம்மராசிக்காரன் இருக்க வேண்டிய அமைப்பு தான் இங்கே. சிம்மராசிக்கு கூடுதலாக சொல்ல போனால் உங்களுக்கு சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி தொடர்பு கொள்வது, அது 3 வருஷத்துக்கு தொடர்பு கொள்வார். 2ஆம் இடம் குடும்ப பாவகம் அப்படிங்கிறத அங்கே தொடர்பு கொள்வார். ராசிக்கு 11 இருக்கிறது பாதுகாப்பு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பணம் செலவுக்கு வரும். இந்த நான் சொல்லக்கூடிய அமைப்பில் பூர நட்சத்திரக்காரனுக்கெல்லாம் ஒரு வருஷம் பாதிப்பு இல்லை. இப்போ மக நட்சத்திரக்காரனுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரு வருஷம் கழித்து தான் பூர நட்சத்திரக்காரங்க பாதிப்புக்குள்ளாவாங்க. ஒவ்வொரு ராசியிலையும் 3 வருஷமும் சேம் சனி 2.5 வருஷம் பார்த்தா 2.5 வருஷம் எல்லாருக்குமே சிம்ம ராசிக்கு பாதிப்பு கொடுக்காது. ஃபஸ்ட்டு மகத்தில் போகும்போது மக நட்சத்திரக்காரனுக்கு பாதிப்பும், அடுத்தது பூர நட்சத்திரக்காரனுக்கு பாதிப்பும், அதுக்கு அப்புறம் மகம் பூரம் அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரக்காரன் பாதிப்பு அங்கே கொடுக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தான் பாதிப்பு கொடுக்கும். இதில் உடைப்பட்ட நட்சத்திரம் உத்தரத்துக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா உத்தரம் வந்து சிம்மத்துலேயும் கன்னிலையும் கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதுனால அந்த பாதிப்பு அங்கே தராது. சரி, நமக்கு என்னங்க நடக்கும்? ரெண்டாம் இடத்தை பார்க்குறது அப்படின்னாவே அரசு துறையில் அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவியில் பிரச்சனை வரும், தொழிலில் பிரச்சனை வந்து வழக்கு கோர்ட்டு கேஸு அப்படிங்கிற அமைப்பில் அங்கே வரும். குறிப்பாக மாநகராட்சி பிரச்சனை இருக்கிறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, அவங்க மேலே ஒரு கேஸு, அவங்க மேலே பண பிரச்சனையில் ஒரு கேஸு, மற்ற அமைப்புகளில் நீங்கள் கேஸு, ஒரு ஜெயிலுக்கு போகிற அமைப்பெல்லாம் அங்கே கொண்டாந்து நிறுத்தி விட்டுரும். வழக்கு தொழிலில் டிஸ்மிஸ் ஆவீங்க. வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறவங்க அங்கேயே ஒரு கேஸு வழக்கை சந்திக்கிற அமைப்பு வந்துடும். அங்கேயே நீ வந்து தண்ட செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வந்துடும். அங்கேயே நீ கேஸில் உட்கார வேண்டிய அமைப்புலாம் அங்கே வந்துடும். ஆக வெளிநாடுங்கிறது மட்டுமல்ல, நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலுமே அந்த பிரச்சனை உண்டு. கல்வியில் தடை உண்டு, திருமணம் போன்ற விஷயத்தில் பேசி ஃபிக்ஸ் ஆகி கேன்சல் ஆகிற அமைப்பு உண்டு. இது எல்லாமே அஷ்டமச்சனி காலகட்டங்களில் தான் நடக்கும். அப்போ அஷ்டமச்சனி காலகட்டம் தொடங்காததுக்கு முன்னாடியே சிம்ம ராசியை சேர்ந்தவங்க திருமணம் வேண்டிய விஷயத்தில் பாதிப்பு பண்ணியிருக்கு. ஏன்னா பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி, பேசி ஃபிக்ஸ் ஆகி மண்டபம்லாம் ஃபிக்ஸ் ஆகியிருந்தீங்கன்னா கூட நீங்கள் அதுக்கு திருமணத்தை கேன்சல் பண்ணி விட்டோம். காரணம் என்ன? பாதகமான இடத்துல சனி போகும்போது உங்களுக்கு நல்லது எப்படி, நல்லதுங்கிறது சுபம், சுபத்தை எப்படி செய்வார், சுபம் பாக்கியத்தை எப்படி செய்வார்? சிம்மத்துக்கு 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி, சிம்மத்துக்கு உங்களுக்கு என்ன பேர், 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தான் உங்களுக்கு சிம்மத்துக்கு சனியாக வர்றாரு. 6ல் இருக்கும்போது ஒரு பலன், 7ல் இருக்கும்போதே அது ஒரு பிரச்சனை கொடுத்தாரு. அந்த ஒரு வருஷமாகவே சிம்மராசிக்காரன் பாதிப்பில் தான் இருக்கிறீங்க. இப்போ இன்னும் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் வரக்கூடிய அந்த அமைப்பில் சிம்மராசிக்கு 3 நட்சத்திரம் வரும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரனும் பாதிப்பை சந்திப்பீங்க. முதல்ல மக நட்சத்திரத்துக்கு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ மக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ தான் ஞானவானாக இருந்தாலும் சரி, புத்திசாலியாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு அசிங்கத்தை சந்திக்கணும், அவமானத்தை சந்திக்கணும், பேரை கெடுக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைங்களால் அவமானம், பிள்ளைங்களால் பேர் கெடுறது, தொழில் செஞ்சிக்கிட்டு இருக்கிற தொழிலில் கடன் கட்ட முடியாத அவமானம், கடன்காரன் வீட்டுக்கு வந்து நிற்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இங்கே கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் ஒரு சிலர் அமைப்புக்கு தசா அமைப்புகள் சாதகமாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடியது, குரு திசை நடக்கிறவங்களுக்கு குரு உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக செயல்பட்டார்னா அதுவுமே கஷ்டம்தான். குரு பிறக்கும்போதே ராசிக்கு 8ல் வர்றாரு அப்படின்னா அந்த 8ஆம் அதிபதி விரயத்தை கொடுப்பார். சில பேருக்கு சுப காரியங்களை ஏற்படுத்தி விடுவார். சுப காரியங்கள் என்ன? செலவு நல்ல செலவாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது நல்ல செலவு தான். ஆனால் இந்த அமைப்பில் நீங்கள் பண்ணினாலும் அந்த கல்யாணம் நல்லா இருக்காது. செலவு தான் நல்லா பண்ணதான் யோசிப்பீங்க. ஓ, கல்யாணம் பண்ணிடுச்சு பரவாயில்ல, சுப செலவு நான் பண்ணிட்டேன், நீங்கள் பெருமையாக இருக்கலாம். ஆனால் அந்த கல்யாணம் நிலைக்காது. அப்போ என்ன ஆகும்? பண்ணும்போது இருந்த சந்தோஷம் அந்த கல்யாணம் வந்து பிரச்சனையில் வந்து விட்டு விலகும்போது உங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்காதுங்கிறதுன்னு உங்களுக்கு அட்டமச்சனி. அட்டமச்சனி என்ன பண்ண, முதல் சந்தோஷத்தை கொடுத்து பின்னாடி துக்கத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ துக்கங்கள் எந்தெந்த வகையில் வரும்? ஒரு நல்ல காரியம் நடந்து அந்த காரியம் நடக்கும்போது சந்தோஷமும், அந்த காரியம் திரும்ப பிரிவினையில் வரும்போது டைவர்ஸ் கோர்ட்டு கேஸுன்னு வரும்போது துக்கமும் வருதா இல்லையா? அந்த துக்கத்தை ஏற்படுத்துவார். பெரும்பாலும் அஷ்டமச்சனி காலகட்டங்களில் நெருங்கிய உறவுகள் மரணம் அடைவார்கள் அப்படிங்கிறத விதி. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு பலகீனமாகுது. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு காரியம் தொடங்கலான் இருக்கிறீங்க, அப்பாவுக்கு உயிரிழப்போ இல்லை தாத்தா போன்ற அமைப்புகளில் உயிரிழப்போ துக்கமோ இல்லை நெருங்கிய சொந்தங்களால் உங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டு அந்த அமைப்பின் மூலம் அந்த கல்யாண தடையாகிறது, என்ன செலவுகள் அதுக்கு பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அதிகமாக வரும். பொதுவாகவே அஷ்டமச்சனி காலகட்டங்கள் துக்கங்கள் கூடுதலாகவும் சந்தோஷமான நிகழ்வுகள் கம்மியாகவும் நடக்குங்கிறதான் உண்மை. அதனால் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது சிம்மராசிக்காரர்களுக்கு தான். நன்றி, வணக்கம்.